ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. நம்மகிட்ட வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரலும், இப்படி B S two, B S three, B S four எல்லா அபே வண்டியும் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. கண்டெய்னர் கூண்டு வண்டி தேவைன்னாலும் nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை ஐஸ்கிரீம் கூண்டு வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி தரோம். Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அஹ், உங்களுக்கு தேவைப்படுற ரீதியில், அதாவது வந்து பாடி எப்படி கட்டி வேணும்னாலும் பாடி எப் எப்படி வேணாலும் கட்டி கொடுத்துட்றோம். எல்லாமே வந்து நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்குங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்த்துக்க முடியும் அப்போ தான். அதே மாதிரி நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. எங்ககிட்ட எல்லா மாடல் வண்டியும் எப்போவுமே ரெடியாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்படுற வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது இலகுவாகவும் இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. இப்போ விட்ட கிளாசிக் மாடல்லேருந்து ஏற்கனவே விட்ட பிஎஸ் ஒன்று ஒன்று வரலும் என்கிட்ட எப்போவுமே ரெடியாக இருக்கும். அதை லாபத்தில் வச்சுங்க. அதே மாதிரி டாடா ஏஸ், மஹேந்திரா ஜீட்டோ, இது எல்லாமே என்கிட்ட எப்போவுமே இருக்கும். அதாவது nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி மேல்மருவத்தூர் பக்கத்தில் வந்தவாசி ஜஸ்ட் வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட எங்கேருந்து வந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்னு கேட்டு அந்த இடத்துக்கு வந்துருங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் கால் பண்ணிங்கனாலே போதும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதேமாதிரி நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. இதை ஞாபகத்தில் வச்சுங்க. தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதை ஆல் கொடுக்கவும் மறக்காதீங்க. அதுக்கு பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியெலாம் உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். அதனால் அதை ஞாபகத்தில் வச்சு தேவையான நேரத்தில் தேவையான வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர்.